நானே ஒருக்கா பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன் மருந்து எடுக்கிறதுக்கு. இந்த தோல் நோய் சம்பந்தமா. எனக்கு தாராங்க, 2 மாசம் கழிச்சு டேட் ஒன்று தாராங்க, 60 நாள் கழிச்சு வாங்கன்னு. ஏன்னா ஒரு நாளைக்கு டாக்டர்மாருங்க 5 பேரும் 100 பேருக்கு மேல பாக்குறாங்க இல்லையா? ஒரு டாக்டர் 20 பேரை தான் பாக்குறாங்க. அவங்களுக்கு சாதாரணமாக காலம் 8 மணிலேருந்து நீ ஈவினிங் மட்டும் சேலரி கொடுக்குறாங்க. என்னமோ நடக்குதுன்னு எனக்கு நான் தெரியல. 20 பேரை நாள் பூரா பாக்குறாங்க. நான் போகக்குள்ள ஒரு 11:30 மணி இருக்கும். டாக்டர்ஸ் மாதிரி யாருமே இல்லை, எல்லாம் இன்னைக்கு உள்ளதை பார்த்துட்டு அவங்க யாருமே இல்லைன்னு சொல்லி தனியாக திருப்பி அனுப்புறாங்க. 2 மாசம் டேட் கொடுத்து ரொம்ப இதில் போறேன்னா அப்போ அவங்கள நான் இது பண்ணாம நான் வெளியால நான் எடுக்கிறேன், மருந்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. வெளியால எடுத்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன் அவங்களுக்கு அது செய்யல? அது அவசரமாக கொஞ்சம் இது அரிப்பு கூடி ஒரு ஆள் வராங்கன்னா என் டாக்டர் போட 2 மாதம் கழிச்சு தான் டேட் தராங்க. இப்போ அவங்க யோசிக்கணும் தானே. இப்போ இந்த வாகனங்கள் அது தொங்குது இது தொங்குறது அது இல்லை, மாற்றணும் இவங்க. ஒன்று அரசாங்க வைத்தியரில் ஒழுங்கா மருந்து இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போனால் பெரிய ஆஸ்பத்திரிக்கு மருந்து எடுக்க போனால் மருந்து இல்லை. மற்றது பாடசாலைன்னு பார்த்தா ஆன்லைன் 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 கிளாஸ் எடுத்து ஆன்லைனில் ஃபோனில் பிள்ளைங்க ஆன்லைன் ஃபோனை பார்த்து பிள்ளைங்க நியாயமாக கெட்டு போயிருக்கு இப்போ. அது ஆன்லைன் கிளாஸ் இல்லாமல் அது ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிற அந்த ஒரு ஹவரை இன்னொரு ஒரு ஹவர் கூட்டி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்லேயே படித்து கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். எவ்வளோ விஷயம் செய்ய இருக்கிற நேரம் இவர் சும்மா டிவியில் டெக்கரேட் பண்ணதையும் பஸ்ஸில் டெக்கரேட் பண்ணதையும் தான் மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ அரசாங்கம் வந்துச்சு ஆக்களுக்கு ஒரு நல்லது செய்வாங்கன்னு பார்த்தா அரிசி விலை ஏறிக்கிட்டே போகுது, தேங்காய் விலை ஏறிக்கிட்டே போகுது. சேஞ்சிங் நிறைய இருக்கு, அதுங்களை பண்ணாம தேவையில்லாதது ஒன்று பண்றாங்க.